JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சி கரம் கோர்ப்போம். ஒவ்வொரு வாரமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு குறித்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு கரம் கோர்ப்போம் மூலமா நாம பார்க்க போறது விளையாட்டுத்துறை பத்தியும் அதையே நம்பி வாய்ப்புகள் அமையாம வயிற்று பழப்புக்காக தேநீர் கடை நடத்தி வரும் தடகள வீராங்கனை பத்தியும் தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒலிம்பிக், காமன்வெல்த், ஓபன் டென்னிஸ், சர்வதேச ஹாக்கி போட்டிகள், சதுரங்கம் உள்ளிட்ட விளையாட்டுகள் உலக அளவுல அந்தந்த நேரத்துல பிரபலமா இருந்தா கூட கிரிக்கெட் அளவுக்கு பிரபலம் அடைவதில்லை. தொலைக்காட்சிகளோ மக்களோ அதிகம் பேசுறதும் இல்லை. இதனால தடகள வீரர்கள் பெரிய அளவுல கண்டுகொள்ளப்படுவதும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒலிம்பிக்ல வெண்கலம் மட்டுமே பெற்று வரும் வீரர்களாக இந்திய விளையாட்டு வீரர்கள் திகழ்ந்தாங்க. ஆனா இப்போ ஒலிம்பிக்ல தங்கம் வென்று உலக அரங்கை திரும்பி பார்க்கும் வகையில வீரர்கள் தங்களோட பங்களிப்பை செலுத்திட்டு வர்றாங்க. அத்தகைய சாதனை நிகழ்த்திய வீரர்கள் கூட தங்களது சுய முயற்சியால வெற்றி பெற்றவர்களாகவே இருக்கிறாங்க. அரசால ஓரளவுக்கு உதவி பெற்றவர்களாக இருக்காங்க. மற்ற நாடுகளைப் போல நம் நாட்டிலும் தடகள வீரர்களுக்கு சலுகைகள் அளிக்கப்பட்டால் அவர்களும் சாதனை படைப்பார்கள். குஜராத்தில் தேநீர் கடையில் பணிபுரிந்த நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக இருக்கிறார் என்று பெருமை பேசிக் கொள்கிறோம். புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்த அமெரிக்க தூதர் தேநீர் கடையில் டீ ஆற்றினார் என்று பெருமை பேசிக் கொள்கிறோம். அதேபோல கிராமத்தில் உள்ள தேநீர் கடை ஒன்றில் மலையாள நடிகை நிமிஷா படப்பிடிப்பு இடைவேளையின் போது பரோட்டா செய்ய கற்றுக்கொள்ளும் வீடியோ ஒன்றும் இணையதளத்தில் வைரலாக பரவியது. பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் நாட்டின் உயர் பதவியில் இருக்கும் பிரதமரும் தேநீர் கடையில் டீ அருந்துகிறார், ஆரம்ப காலங்களில் தேநீர் கடையில் பணிபுரிந்தார் என்று அறிந்து கொள்ளும் நமக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் மட்டுமே ஒருவரால் சாதனை உயரத்தை தொட முடியும் என்பதற்கு சமீபத்திய உதாரணம் தினேஷ் கார்த்திக். இந்திய அணியில் ஒருநாள் போட்டிக்காக செப்டம்பர் 5, 2004 அறிமுகமானார். இந்த 14 வருடங்களில் இவர் 23 டெஸ்ட், 79 ஒருநாள், 19 T20 மட்டுமே ஆடியுள்ளார். இவருக்கு மிகவும் குறைந்த வாய்ப்பு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு கிரிக்கெட் மைதானத்தில் தினேஷ் கார்த்திக் பேட்டை சுழற்றிய போது பிரம்மாண்ட மின்னணு திரையில் போட்டியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் மட்டுமல்ல, களத்தில் இருந்த வீரர்களின் உணர்வுகளும் உச்சக்கட்டத்தை அடைந்தது. 2 ஓவர்களில் 34 ரன்கள் வெற்றிக்கு தேவை என்ற கடினமான நிலையில் களம் இறங்கினார் தினேஷ்.
தோல்வியின் விளிம்பில் இருந்த இந்திய அணியை வெற்றி கொண்டு இந்தியாவுக்கு எதிராக தனது முதல் தொடர் வெற்றியை வங்கதேச அணி பதிவு செய்யப் போகிறது என்ற முடிவுக்கு ஏறக்குறைய அனைவருமே வந்துவிட்டனர். ஆனால் தினேஷ் கார்த்திக் நிதாகஸ் கோப்பையை இந்திய அணி வென்றே தீர வேண்டும் என்ற இலக்குடன் களம் இறங்கினார். 19வது ஓவரின் முதல் பந்தில் சிக்சர், இரண்டாவது பந்தில் பவுண்டரி, மூன்றாவது பந்தில் மீண்டும் சிக்சர் என அதிரடியாக ரன் குவித்தார். நான்காவது பந்தில் ரன் ஏதும் எடுக்கவில்லை என்றாலும் ஐந்தாவது பந்தில் 2 ரன்கள், ஆறாவது பந்தில் 4 ரன்கள் என அவரது மட்டை ரன் மழையை பொழிந்தது. இப்போது 3 பந்துகளில் 9 ரன்கள் தேவை என்ற நிலை. தோல்விக்கு நெருக்கமாக இந்திய அணி செல்வதைப் போல் தோன்றியது. வெற்றி கோப்பையை கைப்பற்ற 4 ரன்கள் எடுத்தால் ஆட்டம் சூப்பர் ஓவராகிவிடும், குறைவானால் வங்கதேசம் கோப்பையை கைப்பற்றும் என்பது தினேஷ் கார்த்திக்குக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் வங்கதேசத்திற்கு அதிர்ச்சியையும் இந்தியாவுக்கு ஆனந்தத்தையும் கொடுத்த அந்த கடைசி பந்தை ஆஃப் திசையில் சிக்ஸராக அடித்த தினேஷ் கார்த்திக் வெற்றிக்கனியை தனது மட்டை வீச்சால் இந்தியாவுக்கு சமர்ப்பித்தார்.
और भारत 4 विकेट। ऐसा लग रहा था कि जीत नामुमकिन।
அந்த நாள்ல விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள், பாராட்டுகள், பதக்கங்கள் கொடுத்து பாராட்டிட்டு போட்டிகள் நடத்தி முடிச்சிட்டு அதோடு அன்றைய தினத்திற்கான கொண்டாட்டங்களை நிறைவு செஞ்சிடுறோம். தயான்சந்த் மாதிரியான மின்னல் வேக ஹாக்கி வீரர்கள் அதன் பிறகு ஏன் வரல? வாய்ப்புகள் கிடைத்தா தங்களாலும் சாதிக்க முடியும், நாட்டிற்கு பெருமை சேர்க்க முடியும் என்பதற்கு உதாரணம் சமீபத்துல பங்களாதேஷ்ல நடைபெற்ற நிதாஹாஸ் கோப்பை முத்தரப்பு தொடரோட இறுதிப் போட்டியில நம்ம தினேஷ் கார்த்திக் அதிரடியா ஆடினாரு. 2 ஓவர்ல மொத்தம் தினேஷ் கார்த்திக் 8 பந்துகள் பிடித்தார். முதல் 3 சிக்ஸ், 2 பவுண்டரி அடித்தார். மொத்தம் 362.50 ஸ்ட்ரைக் ரேட்டோட 29 ரன்கள் எடுத்தார். அவர் வாழ்நாள்ல மிக சிறப்பான ஆட்டத்தை ஆடி இந்தியாவுக்கு வெற்றியை தேடி கொடுத்தாரு. இது அவரது 14 வருட கிரிக்கெட் வாழ்க்கையோட கனவு அப்படின்னு சொன்னா கட்டாயமா அது மிகையாகாது. பொதுவாக எந்த ஒரு குழு விளையாடினாலும் வெற்றி அல்லது தோல்விக்கு தனி ஒருவர் காரணம் கிடையாது என்றாலும் விதி விலக்குகளும் உண்டு. நிதாஹஸ் கோப்பைக்கான முத்தரப்பு 20 ஓவர் இறுதிப் போட்டியில் தினேஷ் கார்த்திக்கின் கைவண்ணமே இந்திய அணிக்கு வெற்றியை தேடித் தந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இது அவரது 14 வருட கிரிக்கெட் வாழ்க்கையின் கனவாகும். இந்திய அணி இவரை மிக அதிக அளவில் புறக்கணித்தது. தினேஷ் கார்த்திக் மிகவும் திறமையான வீரர் என்று தெரிந்தும் BCCI நிர்வாகம் இவருக்கு வாய்ப்பு அளிக்கவே இல்லை.
தோனி இல்லாத சமயங்களில் மட்டுமே இவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் அப்போதும் கூட பர்தீவ் பட்டேலுக்கு வாய்ப்பு கொடுத்து தினேஷ் வாய்ப்பை பறித்த கதை நடந்திருக்கிறது. இவருக்கு நிறைய அனுபவம் இருந்தாலும், அணியை வழிநடத்தும் தலைமை பண்பு இருந்தாலும் எப்போதும் வாய்ப்பு அளிக்கப்பட்டதில்லை. BCCI தொடங்கி தோனி வரை பலர் இது பற்றி குறை கூறியுள்ளார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் சீனியர் வீரர்கள் வந்த பின் இவரது வாய்ப்பு பறிக்கப்படும். அணியில் இருந்தாலும் விளையாடும் அணியில் இடம்பெற மாட்டார். வாய்ப்பு கிடைத்தால் யாராலும் சாதித்து காட்ட முடியும் என்பதற்கு தினேஷ் கார்த்திக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு ஒரு உதாரணம். ஒலிம்பிக், குளிர்கால ஒலிம்பிக், பாராலிம்பிக், காமன்வெல்த், சர்வதேச ஹாக்கி போட்டிகள், சதுரங்கம் உள்ளிட்ட விளையாட்டுகள் உலக அளவில் அந்தந்த நேரத்தில் பிரபலமாக இருந்தாலும் கிரிக்கெட் அளவிற்கு பிரபலம் அடைவதில்லை. தொலைக்காட்சிகளோ மக்களோ அதிகம் பேசுவதும் இல்லை. இதனால் தடகள வீரர்கள் பெரிய அளவில் கண்டுகொள்ளப்படுவதும் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒலிம்பிக்கில் வெண்கலம் மட்டுமே பெற்று வரும் வீரர்களாக இந்திய விளையாட்டு வீரர்கள் திகழ்ந்தார்கள். ஆனால் தற்போது ஒலிம்பிக்கில் தங்கம் வென்று உலக அரங்கை திரும்பி பார்க்கும் வகையில் வீரர்கள் தங்கள் பங்களிப்பை செலுத்தி வருகிறார்கள். அத்தகைய சாதனையை நிகழ்த்திய வீரர்கள் கூட தங்களது சுய முயற்சியால் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அரசால் ஓரளவுக்கு உதவி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மற்ற நாடுகளைப் போல நம் நாட்டிலும் தடகள வீரர்களுக்கு சலுகைகள் அளிக்கப்பட்டால் அவர்களும் சாதனை படைப்பார்கள். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஹாக்கியில் சாதனை படைத்த தயான் சந்த் நினைவாக தேசிய விளையாட்டு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதேபோல பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி சர்வதேச விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு அமைதி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. குஜராத்ல தேநீர் கடையில பணிபுரிந்த நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராய் இருக்கிறாரு அப்படின்னு பெருமை பேசிக்கிறோம். புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்த அமெரிக்க தூதர் தேநீர் கடையில டீ ஆற்றினார்னு பெருமை பேசிக்கிறோம். பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் நாட்டோட உயர் பதவியில இருக்கிற பிரதமரும் தேநீர் கடையில டீ அருந்துகிறாரு, ஆரம்ப காலங்கள்ல தேநீர் கடையில பணிபுரிஞ்சாரு அப்படின்னு அறிந்து கொள்ளும் நமக்கு செருப்பு தொழிலாளியின் மகனாக இருந்து அமெரிக்காவின் அதிபராக உயர்ந்த ஆப்ரஹாம் லிங்கன் போல இன்னும் எத்தனை ஆப்ரஹாம் லிங்கன்கள் இங்கு செருப்பு தைத்துக் கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை அப்படின்னு ஒரு சினிமால வரும் வசனம் போல தோன்றினாலும் எத்தனையோ திறமைகள் இருந்தும் இன்னும் சரியான வாய்ப்புகள் அமையாமலும் கிடைக்காமலும் இருப்பவர்கள் ஏராளம். அப்படி தனக்குள்ள விளையாட்டு திறமை இருந்தும் வருவாய்க்காக தேநீர் கடை நடத்திட்டு வர்றாரு தடகள விளையாட்டு வீராங்கனை ஒருவர்.
ஆஸ்திரேலியாவின் கோல்டு கோஸ்ட் நகரில் காமன்வெல்த் போட்டிகள் ஆரவாரமாக நடைபெற்று முடிந்துள்ளன. இதில் இந்தியா 26 தங்கம், 20 வெள்ளி, 20 வெண்கலப் பதக்கங்களுடன் மூன்றாம் இடம் பெற்றது. இந்திய வீரர்கள் பலரும் தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். எனினும் இந்தியாவின் முழு திறமையும் அங்கு கொண்டு செல்லப்படவில்லை என்பதுதான் உண்மை. விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் சர்வதேச அளவில் வாங்கினால் ஓரளவுக்கு பெயரும் சன்மானமும் கிடைக்கும். அதுவே மாநில அளவில் தங்கப்பதக்கம் பெற்றாலும் கொஞ்ச நாட்களுக்குள் மறக்கப்பட்டு விடுகின்றனர். உதாரணம், 41 கிலோமீட்டர் பெண்கள் மாரத்தான் போட்டியில் தமிழகத்தில் 4 முறை தங்கப்பதக்கம் வென்றவர் கலைமணி. இப்போது என்ன செய்கிறார் தெரியுமா? கோயம்புத்தூரில் வசித்து வரும் கலைமணி குடும்ப வருமானத்திற்காக தேநீர் கடை வைத்து நடத்தி வருகிறார். தனது தேநீர் கடையில் ஏறக்குறைய முழுநேர ஊழியராக இருக்கும் கலைமணி 10ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். படிக்கும்போது கபாடி, தடகள போட்டிகளில் கலந்து கொள்வார். விளையாட்டிலிருந்த விருப்பம்தான் கலைமணியை மாரத்தான் ஓட்டப் போட்டிக்கு அழைத்து வந்தது. 4 முறை Tamilnadu மாநில அளவில் தங்கப்பதக்கம் வாங்கினாலும் குடும்ப வருமானத்திற்கு அந்த தங்கப்பதக்கங்கள் உதவவில்லை. திருமணம், குடும்பச் சுமை, 3 குழந்தைகள் காரணமாக மாரத்தான் ஓட்டத்திலும் பங்கு பெற இயலவில்லை. இருந்தாலும் தினமும் குறைந்தது 20 கிலோமீட்டர் தூரம் ஓட மறக்கவில்லை. சரி, தேநீர் கடை தொடங்கலாம் என்று கலைமணி முடிவு செய்தாலும் முதலீடு, கடை அட்வான்ஸ், வாடகை ஒரு பிரச்சனையாக இருந்தது. தங்கப் பதக்கங்களுடன் கடன் உதவி கேட்டு பல வங்கிகளில் ஏறி இறங்கினார். ஏமாற்றம்தான் மிச்சம். பல கோடி ரூபாய்களை வியாபாரத்திற்கு என்று கூறி விஜய் மல்லையா, நீரவ் மோடி போன்றோருக்கு கடன் அளிக்கும் வங்கிகள் கலைமணி சாதித்து பெற்ற வெற்றி பதக்கங்களை பார்த்து கூட கடன் தர எந்த ஒரு வங்கியும் முன்வரவில்லை. முன்வைத்த காலை பின்வைக்க விருப்பமில்லை. தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி தேநீர் கடையை தொடங்கினேன். மாரத்தான் ஓட்டத்திலும் கலந்து கொண்டேன். இப்படி போய்க் கொண்டிருக்கிறது என் வாழ்க்கை என்கிறார் கலைமணி.
சார், என் பேர் கலைமணி. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம். நான் சின்ன வயசுலேருந்து Sports னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா Sports பண்ணிகிட்டு இருப்பேன். இடையில வந்து Sports பண்ணியிருக்கோம். கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி இங்கே நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் வீட்டுக்கார் டீ கடை வச்சுருக்காரு. எங்கே நான் Sports ஐ விட்டுருவேணுன்னு ஒரு பயத்தில் இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், கடையும் பார்த்துக்க, இது மாதிரி இது Sports க்கும் போய்க்கணுன்னாரு. எப்போதுமே 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ப்ராக்டிஸ்க்கு போயிடுவேன். நான் 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க சார். 1500, 800, 400 பண்ணுவேன். மாஸ்டர் அத்லெட்டிக்ஸில் இருக்கிறேன். 140 மெடல் பக்கம் வாங்கியிருக்கேங்க சார். டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, National லாம் போயிருக்கேன். டீ கடை தாங்க சார் நடத்திட்டு இருக்கிறோம். பேங்க்கில் கேட்டால் வந்து பார்த்துட்டு இது கடை இது இல்லைன்னு சொல்லிட்டு லோன் இல்லைன்ட்டாங்க. வட்டிக்கு வாங்கி அதை வியாபாரம் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். குழந்தையிலும் படிக்குதுங்க, கடையும் பார்க்குறேன். ரெண்டாவது ப்ராக்டிஸ் 5 மணிக்கு வந்து பண்ணுறேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா மராத்தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். 42 கிலோமீட்டர்ஸை வந்து 4 மணி நேரத்தில் முடிக்கணும் மராத்தானில். அதே மாதிரி National லையும் எல்லாத்துலேயும் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு அடிக்கணும். என்னோட எய்ம் அதான். ஏசியா போகணும், எனக்கு ஏசியா போகணுன்னு கனவு. போகிறதுக்கான வந்து எங்கள்கிட்ட பண வசதி இல்லை.
அப்படி இருந்தும் நான் வந்து கேட்டேன், எங்கள் கிளப்பில் வந்து கேட்டேன், இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் நான் ஏசியா போகிறத விட்டுட்டேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் கிடச்சிது. ஆனால் போகிறதுக்கான வசதி இல்லைன்னு நான் போகலைங்க சார். என்னோடய ஃப்ரெண்டு தான், செல்விங்கிற பொண்ணு தான் எனக்கு வந்து எல்லாத்துக்குமே அவங்க தான் கட்டுவாங்க. செல்விங்கிற ஃப்ரெண்டு தான் எனக்கு வந்து பணம் கட்டியிருக்காங்க சார். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு நேஷ்னலுக்கும் அவங்க தான் பணம் கட்டி என்னை கூட்டிகிட்டு போவாங்க. நான் எப்படி ஓடுவேன் எப்படி எல்லாருக்குமே தெரியுங்க சார். எங்களையும் நல்லா வந்து என்கரேஜ் கொடுத்து நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து எங்களை பண்ணான்னா கண்டிப்பாக நாங்களாம் நல்லா பண்ணுவோம், நல்லா பெரிய லெவலுக்கு வருவோம். பெருசாக வந்து நாங்கள் வெட்டரன் தானே அப்படின்னு அதை வந்து யார் கண்டுக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் வரும். அதையும் குழந்தைகளையும் படிக்க வச்சுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், குழந்தைகளையும் படிக்க வச்சுக்கணும். இப்போ அதெல்லாம் கஷ்டம்தாங்க சார். அதனால தான் நான் வந்து ஏசியாலாம் எனக்கு போக முடியல. National கூட நாங்கள் அது 4-5 வருஷம் நான் போகலை. அந்த கஷ்டத்தினால தான் நான் போகல. ஸ்போர்ட்ஸ்னால் எங்களுக்கு உயிர். எங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணால் நாங்கள் நல்லா இன்னும் பண்ணுவோம், பெரிய லெவலுக்கு நான் அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். எங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து நல்லா ஹெல்ப் பண்ணி கவர்மெண்ட்டும் எங்களுக்கு உதவி பண்ணணும். ஆனால் இருக்கப்பட்டவங்களுக்கு தான் சார் கவர்மெண்ட்டு பண்ணுறாங்க. எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு யாரும் பண்ணுறதில்ல. நிறையா லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி நாங்கள் நிறைய பேர் வந்து நல்லா பண்ணுறோம். எங்களை வந்து கண்டுக்கிறது இல்லை. எங்களை வந்து அடுத்தவங்க தான் எங்களை பணம் கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க வந்து அந்த அதில் உள்ளவங்க வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதில்ல, பணம் கட்டுறதில்ல. எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு, அவர்கிட்ட நான் கேட்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் இது விடுறதே பெரிய விஷயம், ஸ்போர்ட்ஸுக்கு விடுறதே பெரிய விஷயம். 4 மணிக்கு எந்திரிக்கிறேன், 1 மணி நேரம் அந்த சாப்பாடு இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு 5 மணிக்கு கிளம்பி கிரவுண்டுக்கு போயிடுவோம். ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்துடுவேன். வந்து 9 மணிக்கு கடைக்கு வந்துடுவேன். சாயந்தரம் 6 மணி ஆகும், 7 மணி ஆகும். நாங்கள் ஸ்டேட்டோட நேஷ்னலோட சரி, அதுக்கங்கிட்ட எங்களால் போக முடியாது. எல்லாம் இருக்கவங்க போகிறாங்க. எங்களால் நிறைய பேர் நாங்கள் வந்து அது பணம் இல்லாத வசதி இல்லாதனால தான் போக முடியல. இப்போது நாங்கள் போகிறோம், Sports பண்ணுறோம், அந்த டைம் பண்ணி எங்களுக்கு இந்த ஈவெண்ட்டுன்னு இதுன்றாங்க, அதை நாங்கள் பண்ணுறோம், ப்ரைஸ் அடிக்கிறோம், நாங்கள் வந்துடுறோங்க சார். அதை வந்து வழிமுறைகள் வந்து எங்களுக்கு தெரியலைங்க சார். அடுத்தது வந்து நான் வந்து மராத்தான் தான் சார் பண்ணலான்னு அந்த ஒரு இதில் தான் நான் போய், ஏன்னா அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. சென்னை 42 வந்து சென்னை, மும்பை இதெல்லாம் நடக்குது போகலான்னு சொல்லி அவங்க வந்து பீனிக்ஸ் ரன்னர்ஸ்ன்னு சொல்லி இப்போ வந்து போயிருக்கேங்க சார். பீனிக்ஸ் ரன்னர்ஸ்ன்னு சொல்லி அதில் போய் நான் சேர்ந்துருக்கேங்க சார். அதில் வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து டெய்லி எனக்காக ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்க வந்து அந்த இது கொண்டு போகிறாங்க. நான் 42 தான் பண்ணணும்னு ஒரு எய்ம். லாஸ்ட்டாக வந்து சென்னையில் வந்து 4.75 மணி நேரத்தில் முடித்தேன். என்னோட ஆயுசு இருக்க வரலும் பண்ணுவேங்க சார். நான் 100 வயசு வரலும் நான் இருக்க வரலும் என்னை ஓடிட்டே இருப்பேன். என்ன தெரியுங்களா, நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், ஆஸ்பத்திரி போக வேண்டியதில்லை, நல்லா ஹெல்த்தாக இருக்கலாம். நான் வந்து இப்போ 2 வருஷமாக அதில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், எந்த நோயும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் ஒரு டாக்டர் போனதில்லை, 2 வருஷமாக டாக்டர் போனது இல்லைங்க சார். நான் ஆரோக்கியமாக இருக்கணும். வயசு வந்து ஒரு பிரச்சனையே இல்லைங்க சார். 45 18 இதோ வந்து வயசுக்கு வித்தியாசமே இல்லை. எப்போ வேணாலும் ஓடலாம். ஓடுனா வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். லேடிஸ் வந்து நம்மளால இனி ஓட முடியாது, நம்மளால முடியாது அப்படின்னு வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் அவங்களாலையும் முடியும். வயசு வித்தியாசமே இல்லை. யார் வேணாலும் இதில் ஓடிக்கலாம், பிரச்சனையே இல்லை. மன தைரியம் தாங்க சார் வேணும்.
ஒவ்வொரு மாணவரும் பங்கேற்கும் வகையில ஆர்வத்தை வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலையும் கட்டாய விளையாட்டு மைதான வசதி வேண்டும். தினமும் ஒரு பாட வேளைய விளையாட்டுக்குன்னு ஒதுக்கணும். மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கும் அதிக சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும். அப்போதான் மாரியப்பன் தங்கவேலு போன்ற வீரர்கள் நமக்கு கிடைப்பாங்க. மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள நம்ம நாட்டுக்கு சர்வதேச போட்டிகள்ல மிகவும் குறைவாகவே பதக்கம் கிடைக்கிறது. விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கிறதுக்கும் சிறந்த பயிற்சி மற்றும் அதற்கான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்கும் கேலோ இந்தியா அப்படின்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. சிறந்த வீரர்களை இளம் வயதிலேயே அடையாளம் கண்டு அவர்களுக்கு பயிற்சி அளிச்சா சிறந்த வீரர்களா உருவாக்கிட முடியும். தடகள போட்டியில் பதக்கங்கள் பல வென்ற இவர் தற்போது அரசாங்கத்தின் உதவி இல்லாததால் தனது வாழ்வாதாரத்திற்காக தேநீர் கடை நடத்தி வருகின்றார். தனது தேநீர் கடை மூலம் தினமும் 400 முதல் 500 ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தடகள வீராங்கனை ஒருவர் தற்போது தேநீர் விடுதி நடத்தி வரும் சம்பவம் அனைவரது கவனத்தினையும் ஈர்த்துள்ளது. இது அனைவரது கவனத்தை ஈர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவருக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகவும் அமைய வேண்டும். ஒலிம்பிக்கில் இந்தியா பதக்கம் வெல்ல தகுடுதத்தம் போடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. விளையாட்டு அரசியல், திறமைசாலிகளை ஒதுக்கி தள்ளுவது, உள்ளடி அரசியல் என பல காரணங்களை சொல்லலாம். முக்கியமாக விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை அலட்சியப்படுத்துவதுதான் இந்தியாவின் விளையாட்டுத்துறை சீரழிவுக்கு முக்கிய காரணம் என்றும் கூட கூறலாம்.
சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆர்வம் எனக்கு. சின்ன வயசுலேருந்து நல்லா ஸ்கூல் படிக்கும்போது நல்லா விளையாடுவேன். 10th படிக்கும்போது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னை கல்யாணம் முடித்தார். டீ கடை வந்து நடத்திட்டு இருந்தார். கடைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது, ஸ்போர்ட்ஸுக்கும் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு ஊக்கம் கொடுத்ததுனால தான் நான் வந்து இவ்வளோ இது சாதிக்க முடியுது, இல்லைன்னா முடியாது. அது மாதிரி பசங்க குழந்தைங்க எல்லோரும் எனக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறாங்க. 10 வருஷமாக வந்து 35 வயசுல தான் இப்போ ஆரம்பித்தேன் நான். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் அது மாதிரி பேப்பரில் ஒரு இது வந்து 35 வயசுக்கு மேலே வைக்கிறாங்களா, நீ போறியா அப்படின்னு கேட்டார். நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி துள்ளி குதிச்சு எனக்கு ரொம்ப ஒரு விருப்பம், ஐயோ 35 வயசில் ஆரம்பிக்கிறாங்களே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போனேன். 100 200 10 வருஷமாக வந்து ஓட ஆரம்பித்தேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஓட ஆரம்பிச்சு 10 வருஷத்தில் ஒரு 150 200 மெடல் பக்கம் வாங்கியிருக்கேங்க சார். டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, National எல்லாம் போயிருக்கேங்க சார். நான் எப்போதுமே 4 மணிக்கு எந்திரிக்கிறேன். 4 மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடு குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு 5 மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு கடையில் விட்டுட்டு கடையில் உள்ள வேலை சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு மினிமம் 5 மணிக்கு போயிடுவேன். சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு 5:30 மணிக்கு போனால் ஒரு 2 மணி நேரம் பக்கம் ப்ராக்டிஸ் பண்ணுறேங்க சார். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து வீட்லேயும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் டிஃபன்லாம் செஞ்சு கடைக்கு எடுத்துகிட்டு போய் கரெக்டாக 9 மணிக்கு நான் போயிடுவேன். டீ கடையில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் டீ கடை தான் வச்சுட்ருக்காரு. அது ஒரு நேரம் வெளியூர் போனால் நான் தான் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து அதையும் பார்க்குறேன், இதையும் விடக்கூடாது, நம்ம வந்து இதில் வந்து ஜெயிக்கணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு வெறி. வயசை பற்றியெல்லாம் வந்து எதுவுமே நினைக்கல, நம்ம வந்து ஜெயிக்கணும். இப்போ ஒரு ஈவெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக அதில் ஜெயிக்கணும். நான் வந்து 42 வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்க சார். மராத்தான் வந்து இப்போ தான் பெஸ்ட்டு மராத்தான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே வந்து 4 மராத்தான் ஓடி இருக்கேங்க சார். ரிட்டர்ன் வந்து எங்களுக்கு வந்து எந்த எதுவுமே செய்கிறது இல்லைங்க சார். எங்களுக்கு வந்து ஒரு பெண் பேட்டே இல்லை, எங்களுக்கு வந்து எதுவுமே வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ 4 நாள் கடையை விட்டு குழந்தையெல்லாம் தனியாக விட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் அங்கே போகிறோம். தங்குறதுக்கான ஒரு ரூம் கூட எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. Tamilnadu டில் எடுத்துட்டா கோயம்புத்தூர்ல தாங்க சார் நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர் கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். கவர்மெண்ட்டும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா வயசானவங்க தானே அப்படின்னு. ஆனால் வயசானவங்க தாங்க சார் ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான பேர் நம்ம கோயம்புத்தூர்ல தாங்க சார் இருக்கிறோம். நாங்கள் அதிகாரியை கண்டிப்பாக அது ஏதோ பண்ணுறாங்க சார். ஆனால் எங்களுக்கு வர்றதில்லை, பணம் கூட எங்களுக்கு கட்ட மாட்டேங்கிறாங்க சார். டெய்லி 500 ரூபா அந்த டீ கடையை வச்சு நடத்தி ஒரு 400 ரூபா 500 ரூபா எங்களுக்கு அது கிடைக்குங்க சார். அதை வச்சு நான் எப்படி நான் அங்கே போய் பணம் கட்டி நான் எப்படி போய் விளையாட முடியும்? நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நான் பணம் கட்ட முடியாத சூழ்நிலை நாங்கள் எத்தனை National நான் விட்டுட்டேன். ஃப்ரெண்டு தாங்க சார், செல்விங்கிற பொண்ணு தான் எனக்கு வந்து வருஷம் வருஷம் அவங்க தான் கட்டுவாங்க. அவங்க மூலியமாக தான் National நான் போயிருக்கேன். எனக்கு யாரும் கட்டுறதில்ல. அது மாதிரி நான் கேட்கவும் செஞ்சேன், ஆனால் கட்ட முடியாதுன்ட்டாங்க. எனக்கு 2000 3000 போட்டோம்னா அதில் வந்து நாங்கள் வட்டிக்கு தான் வாங்கி செய்கிறோம். அந்த வட்டிக்கு வாங்கி செஞ்சு அதை கட்டி அதை இதுன்றது தான் சரியாக இருக்குது. பேங்க் லோன் கிடைக்க மாட்டேங்குது. வந்து பார்க்குறாங்க, இதுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அந்த இதுக்கு தர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து சில நேரம் வந்து பயந்துட்டே இருப்பேன். நான் எனக்கெல்லாம் எவ்வளோ ஆர்வம் இருக்குது ஓடணும், நல்லா சாதிக்கணும், நல்லா National போகணும், ஏசியெல்லாம் போகணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது. யாரும் தர்றது இல்லைங்க சார். அதனால் வந்து எங்களால் போக முடியல. எங்களுக்கும் வெளிநாடெல்லாம் போய் நல்லா மெடல் அடிக்கணும், நல்லா இந்தியாவுக்கு இது வாங்கி கொடுக்கணும்லாம் எங்களுக்கு ஆசை இருக்குங்க சார். ஆனால் அது வந்து எங்களுக்கு வந்து வசதி இல்லை, அதனால் நாங்கள் வந்து போக முடியலைங்க சார். அவங்க கூட நாங்களும் எங்களால் போட்டி விட முடியும். எங்கள் ரெண்டு பேரும் விடுங்க, கண்டிப்பாக நாங்களும் ஜெயிப்போம். ஏன்னா எங்கள் வெற்றில நிறைய பேர் வந்து வசதி இல்லாதனால தாங்க சார் வந்து நிறைய பேர் நாங்களும் முடங்கி கிடக்குறோம். எங்களையும் வந்து நல்லா உதவி செஞ்செல்லாம் நாங்களும் இந்தியாவுக்காக மெடல் அடித்து கொடுப்போம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நல்லா வந்து பாருங்கள், எங்களை கிரவுண்டில் வந்து பார்த்தா தான் தெரியும். நான் டெய்லி 5 மணிக்கு போகிறேங்க சார். நான் 5 மணிக்கு போய் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கான ஒரு அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்கல. எவ்வளவோ நாங்களும் போராடுறோம், நாங்களும் எங்களை மாதிரி எத்தனையோ லேடிஸ் வர்றாங்க. ஆனால் அதுக்கு இதில் வந்து இப்போ பார்க்குறோம், செய்கிறோம், ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இது வந்து விளாண்டுற எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லைங்க சார். 35 வயசுக்கு மேலே லேடிஸ் வந்தால் தான் அவங்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக அவங்களால வர முடியும். என்னைய பார்த்தே நிறைய பேர் வர்றாங்க சார் கோயம்புத்தூரில். நான் போய் கிரவுண்டுக்குள்ள இறங்குன்னா என்னைய பார்த்து மேடம் உங்களை பார்த்து வர்றோம், உங்களை பார்த்து வர்றோம், உங்களை பார்த்து வர்றோம்னு சொல்லி நிறைய லேடிஸ் வந்து எங்களை பார்த்தே வர்றாங்க. ஸ்போர்ட்ஸை வந்து விட்டுறக்கூடாது. அது வந்து நம்ம பெரிய ஒரு நம்ம சொத்து சுகமெல்லாம் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு போயிடும். இது ஒன்று மட்டும்தான் நம்மளை வந்து வாழ்க்கை பூரா 100 வயசுனாலும் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ வைக்க முடியும். 35 வயசுக்கு மேலே உள்ளவங்க வாங்க, வந்து விளையாடுங்க. உங்களோட கனவுகளையும் வந்து எங்களை மாதிரி வந்து ஸ்டேட்டு போங்க, National போங்க, ஏசியா போங்க, உங்களாலையும் முடியும். உங்களோட கனவை வந்து இதில் வந்து வந்தீங்கன்னா நிறைவேற்றிக்கலாம். ஏன்னா சின்ன வயசில் நமக்கு போயிடும், அதை வந்து திருப்பி விடக்கூடாது. திருப்பி வாங்க, எங்களை மாதிரி நீங்களும் வந்து பண்ணுங்கள், எங்களை மாதிரி நீங்களும் ஜெயிக்க முடியும்.
சதுரங்கம், மேஜைப்பந்து, பூப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, கைப்பந்து, ஹாக்கி, நீளம் உயரம் தாண்டுதல், கோலூன்றி பாய்தல் என பல்வேறு விளையாட்டுக்கள் பள்ளிகளில் பயிற்சி அளிக்கப்பட்டாலும் மாணவ மாணவிகளுக்கான ஊக்கம் என்பது தொடர்ந்து அளிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் பங்கேற்கும் வகையில் ஆர்வத்தை வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் கட்டாய விளையாட்டு மைதான வசதி வேண்டும். தினமும் ஒரு பாட வேளையை விளையாட்டுக்கென்று ஒதுக்க வேண்டும். ஒவ்வொரு விளையாட்டுக்கும் தனித்தனி பயிற்சியாளர் நியமிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நவீன வசதிகளுடன் கூடிய உள் மற்றும் வெளி அரங்க விளையாட்டு மைதானங்கள் வேண்டும். எல்லா மாணவர்களும் ஏதாவது ஒரு விளையாட்டில் பங்கு பெற வேண்டும். அவர்களை ஊக்குவிக்க விளையாட்டு உபகரணங்களை பள்ளி, கல்லூரிகளுக்கு இலவசமாக வழங்க வேண்டும். ஏற்கனவே இருந்தது போல விளையாட்டில் சிறந்த வீரர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளும் மாநிலம், தேசிய, உலக அளவில் பல போட்டிகளில் சாதித்து வருகின்றனர்.
மாற்றுத்திறனாளி அல்லாத விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பல்வேறு சலுகைகள் வழங்குகிறது. பிற மாநிலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அதேபோல் விளையாட்டில் ஆர்வம், திறமையுள்ள மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்க அரசு ஊக்கத்தொகை, சலுகைகள் வழங்கலாம். அவர்கள் தங்கி பயிற்சி பெற விடுதி, பயிற்சி கூடம் கட்டித்தர வேண்டும். விளையாட்டு மைதானத்தில் சாய்தள தரைகள், நவீன கழிப்பறை வசதிகள் அமைத்து தர வேண்டும். இதெல்லாம் கிடைத்தால் இன்னும் அதிகமான வீரர்களை உருவாக்க முடியும். இந்தியாவிற்கும் பெருமை வந்து சேரும். மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கும் அதிக அளவில் சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் மாரியப்பன் தங்கவேலு போன்ற வீரர்கள் நமக்கு கிடைப்பார்கள். சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று பதக்கம் வெல்லும் அளவுக்கு வீரர்களை உருவாக்கும் வகையில் திறமை உள்ளவர்களை இளம் வயதிலேயே கண்டறிந்து பயிற்சி அளிக்கும் கேலோ இந்தியா என்ற திட்டம் ஒரு இயக்கமாக செயல்படுத்தப்படும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அறிவித்தது. மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள நம் நாட்டுக்கு சர்வதேச போட்டிகளில் மிகவும் குறைவாகவே பதக்கம் கிடைக்கிறது. விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கவும் சிறந்த பயிற்சி மற்றும் அதற்கான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கவும் கேலோ இந்தியா என்ற திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. சிறந்த வீரர்களை இளம் வயதிலேயே அடையாளம் கண்டு அவர்களுக்கு பயிற்சி அளித்தால் சிறந்த வீரர்களை உருவாக்கிட முடியும். அவ்வாறு திறமையுள்ளவர்களை கண்டறிய கேலோ இந்தியா திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய விளையாட்டுத்துறை தெரிவித்துள்ளது. திறமை உள்ளவர்களை கண்டறிய கேலோ இந்தியா திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறதா மத்திய விளையாட்டுத்துறை தெரிவிச்சிருக்கு. ஏற்கனவே இருந்த ராஜீவ் கேல் அபியான், ஊரக விளையாட்டு கட்டமைப்பு திட்டம், தேசிய விளையாட்டு திறன் கண்டறியும் திட்டம் ஆகியவை ஒருங்கிணைக்கப்பட்டு கேலோ இந்தியா திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அரசுகள் என்னதான் வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதாக சொன்னா கூட வாய்ப்பு கிடைக்காத எத்தனையோ பேரு இன்னும் வாய்ப்புக்காக காத்திருக்க தான் செய்யறாங்க. அடுத்த வாரம் மேலும் புதிய நிகழ்வுகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.